Hi PROGENY's. Okay, தினசரி நம்மளுடைய அனுபூதி புரோஜினிஸ் வாழ்க்கை முறை கட்டமைப்பு பத்தி நாம பார்த்துட்டு வரோம். அனுபூதியஸ் நாங்க எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம், அதே வாழ்க்கை முறையை சந்ததிகள் எப்படி பின்பற்றி வாழணும். இது வந்து வெளி மக்களுக்கு இல்லை, நம்மளுடைய புரோஜினிஸ் ஆன்போர்ட் ஆகி உள்ள வந்துட்டு நம்மளுடைய ஸ்கீம்ஸ் எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடிய புரோஜினிஸ் எப்படி தன்னுடைய வாழ்க்கை முறையை மாத்திக்கணும், இன்னைக்கு இருக்க சொசைட்டிலேருந்து நாம எப்படி வந்துட்டு அடுத்த தலைமுறையாக தற்போதைய நிலையிலேயே செயல்படணும். அதாவது இன்னைக்கு வந்துட்டு பொதுமக்கள் எல்லாரும் வாழ்வாங்க, புரோஜினிஸ் இருப்பாங்க. ஆனா பொதுமக்களும் புரோஜினிஸும் ஒண்ணு இல்லை. அப்போ எல்லாருமே வந்துட்டு பாத்தீங்கன்னா அனுபவம் சார்ந்த அறிவு சார்ந்த திறமையை செயல்படுத்துவாங்க. ஆனா புரோஜினிஸ் அவங்களுடைய புலன் சார்ந்த அனுபவங்கள் பெருக்குனதுல இருந்து அவங்களுடைய குணாதிசயத்தை எப்படி வளர்த்திருக்காங்க, அடுத்த நிலையில எப்படி இருக்கு, இதை பத்தி தான் நாம வந்துட்டு ஒவ்வொரு நாளும் அனுபவம் சார்ந்த அறிவு சார்ந்து இன்னைக்கு வாழ்ற சமுதாயத்திலே இவங்க வந்துட்டு அடுத்த நிலையில எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த கட்டமைப்பு செயல்பட்டுட்டு வருது. அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கட்டமைப்புல ரொம்ப முக்கியமான ஒரு குணாதிசயம், புரோஜினிஸ் கவனிக்கக்கூடிய விஷயம், உணர்ச்சி, உணர்வு, தீர்வு. இப்ப பொதுமக்கள் இதை எப்படி அணுகுவாங்க அப்படின்னா, அதாவது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஏதோ ஒரு வீட்டுல ஒரு டெத்து நடந்துருச்சு. அது வந்து ஒரு கணவியோ மனைவியோ இல்ல கணவனோ இல்ல வீட்டுல வந்துட்டு அப்பா அம்மா குழந்தைகள் யாரோ தவறி இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல போய் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆறுதல் கொடுக்கும்போது பொதுமக்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த நிலையே மறந்து போற அளவுக்கு இந்த உணர்ச்சி வந்துட்டு பெருக்கும்போது இவங்க என்ன பண்ணுவாங்க, அதை வந்து விடை பெறுவாங்க. அதுல இருந்து வந்துட்டு அவங்க விடை பெற்று அவங்கள அனுப்புவாங்க. யார் இறந்தாங்களோ அவங்கள அனுப்புவாங்க. அடுத்து வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த நிலையிலேருந்து சிலர் அந்த உணர்வை கொடுக்கறதுக்காக இவங்க வாழ்க்கைய அவங்க இறந்தவங்க இடத்துல இருந்து நாம வந்து ஒண்ணு செயல்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிலர் வந்து தீர்வு கொடுப்பாங்க. அது வந்து தீர்வான்னு கேட்டா அது வந்துட்டு உணர்வு, ஒரு தற்காலிக தீர்வு. ஆனா இதுல வந்துட்டு ஒரு மூன்றாவது நிலை இருக்கு. அது என்ன அப்படின்னா, அந்த இறந்தவங்க இடத்த நாமளே எப்படி வந்துட்டு இந்த குடும்பத்துல வந்துட்டு செயல்படுத்திக்கணும் அப்படின்னு வந்துட்டு வாழ வைக்கிறது இருக்கே, அது வந்து தீர்வு. அப்போ அதை வாழ்றதும் மத்தவங்களுக்கு கொடுக்கறதும் நம்ம புரோஜினிஸ் கவனிக்கணும். உணர்ச்சி அப்படிங்கிறது ஜஸ்ட் கண் துடைப்பு, அது அன்னைக்கே வந்துட்டு கரையக்கூடியது. உணர்வு அப்படிங்கிறது ஒரு தற்காலிக தீர்வு, அது எப்பவுமே கிடைச்சிட்டு இருக்காது. அது இன்னொருத்தரால நமக்கு கிடைக்கக்கூடியது, அது ஒரு தற்காலிக தீர்வு. ஆனா நம்ம வாழ்க்கைய நாமளே வந்துட்டு வாழ்றதுக்கான வழிமுறைகள் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல தீர்வு, நிரந்தர தீர்வு. அப்போ உணர்ச்சி எதுங்கிறது பார்க்க தெரியணும். யாராவது உங்களுக்கு வந்துட்டு கண் துடைப்பா பேசுறாங்க, வீட்டுல கூப்பிட்டு வச்சு ஜஸ்ட் வந்துட்டு ஆஹ் நல்லா வந்துட்டு மானே தேனே பொன்மானே அப்படின்னு வந்துட்டு பேசிட்டு எதுவுமே செய்யல அப்படின்னா அது ஜஸ்ட் உணர்ச்சி.
அடுத்து வந்துட்டு உணர்வு, தற்காலிக தீர்வு எதையும் வந்துட்டு செயல்படுத்துறாங்களா வெளியிலேருந்து நமக்கு, நாம ஏதோ அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோமா, இதுல நிரந்தர தீர்வு என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய சந்ததிகள் புரோஜினிஸ் கவனிச்சு தன்னுடைய வாழ்க்கைய நகர்த்தணும். நம்மளோட அணுகிறவங்க நாம மற்றவங்களோட அணுகும்போது இந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் நிரந்தர தீர்வோட பயணம் பண்ணணும். அப்போ அந்த இடத்துல உணர்ச்சி இருக்கக்கூடாது, அதே போல உணர்வும் செயல்படக்கூடாது. அதுக்கு மேல என்ன பண்ணணும் அப்படின்னா நிரந்தர தீர்வு நாம எப்படி செயல்படுத்தணும், இன்னொருத்தருக்கு செய்து கொடுக்கணும் அப்படிங்கிறத புரோஜினிஸ் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா இதுல அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா வழியில வந்துட்டு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். உணர்வு அதிகமா பெருக்கெடுக்கிறவங்க என்ன செய்வாங்க, எல்லாத்துக்கும் முன்னாடி தலையிடுவாங்க. அடுத்து வந்துட்டு பாத்தீங்கன்னா ஊர்லயே அவரை வந்துட்டு ப்ரமோட் பண்ணிடுவாங்க. ஏதாவது பிரச்சனைனா அவர்கிட்ட போ, உடனே தீர்த்து கொடுப்பாரு அப்படின்னு சொன்னா நாளைக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் சேர்ந்து அவர் மேல பாரத்தை போட்டுருவாங்க. அந்த தற்காலிக தீர்வு கொடுத்துக்கிட்டு இருக்கவரு ஏதாவது ஒரு பிரச்சனையில சிக்கிக்குவார். அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இப்ப இந்த மாதிரி எல்லாம் நடக்குது, அப்ப நடக்காம இருக்க நாம என்ன செய்யலாங்கிற ஒரு தீர்வு, ஒரு டைம் ஸ்பேஸ் எடுத்து அதை பத்தி சிந்திக்க ஆரம்பிக்கணும். உணர்ச்சி வசப்படக்கூடாது, உணர்வு பெருக்க இருக்கு அப்படிங்கிறதுக்காகவும் செயல்பட்டுறக்கூடாது. அப்போ நிரந்தர தீர்வு என்ன அப்படிங்கிறத பத்தி புரோஜினிஸ் கவனிச்சு வாழணும். பொதுமக்களும் புரோஜினிகளும் ஒண்ணு கிடையாது. பொதுமக்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய மனநிலை, அறிவு நிலை, திறமையில இருப்பாங்க. ஆனா நாம எல்லாரும் ஒன்னா இணைஞ்சு வாழ்ந்தாலும் புரோஜினிஸ் இவங்கள்லேருந்து அடுத்த நிலையில வாழுவாங்க. இதுதான் புரோஜினிஸ் குழுமம். ஓகே, நாளை மீண்டும் சந்திப்போம்.